பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அண்மையில் அஹ், எம்மை விட்டு மறைந்த எமது காத்தான்குடி நான்கு முஹித்தீன் தைக்கா பள்ளிவாயலின் அஹ், மதிப்புக்குரிய பேஷிமாம் அல் ஹாபில் சஃபீர் பலாஹி அவர்கள் அஹ், இந்த அருமையான மாதத்திலே அல்லாஹுடைய இறை அழைப்பை ஏற்று அவனிடம் சென்றடைந்திருக்கிறார்கள். உண்மையில் சபீர் ஹாபிஸ் அவர்கள் தன்னுடைய சிறிய வயதிலேயே இரண்டு கண் பார்வையும் இழந்த நிலையிலே அல் குர்ஆனை மனனமிட்டு அதனோடு இணைந்து ஷரியாத்துறை கல்வியையும் பல்வேறு தியாகங்களுக்கு மத்தியிலே முடித்து அதன் பின்னர் அவர்களுடைய மஹல்லாவைச் சேர்ந்த இந்த பள்ளி வாயிலே அவர்கள் பதினேழு வருடங்களாக இமாமத் பணியை செய்து வந்த நிலையில்தான் அண்மையில் அல்லாஹுடைய அந்த இறை அழைப்பை ஏற்றிருந்தார்கள். உண்மையில் சபீர் ஹாபிஸுடைய குடும்பத்தை பொறுத்த வகையிலே அவர்களுடைய தந்தை ஒரு சிறிய வியாபாரம் செய்து வந்தவர்கள், பெரிய செல்வந்த பின்னணியிலே உள்ள ஒரு சகோதரர் அல்ல. அதே போன்றுதான் அவருடைய அவர் கரம் பிடித்திருக்கின்ற மனைவியுடைய குடும்ப பின்னணியும் ஒரு ஏழ்மையான குடும்பம். நாங்கள் பள்ளிவாயிலே வழங்கி வந்த மாதாந்த சிறிய ஊதியத்தை கொண்டுதான் அவர் தன்னுடைய குடும்ப விடயங்களை அவர் முன்னெடுத்து வந்தார். இப்பொழுது அல்லாஹுடைய ஏற்பாடு அவர் எங்களை விட்டு மரணித்திருக்கிறார். எனவே அந்த அவரை நம்பி வந்த அந்த குடும்பத்தை, மனைவியை, பிள்ளைகளை நாங்கள் கைவிட்டு விடக்கூடாது. எமது பள்ளிவாயல் இதற்கு ஏதாவது ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த அமைப்பில்தான் எமது பள்ளிவாயல் நிர்வாகம் நாங்கள் சபீர் ஹாபிஸ் அவர்களுக்கான ஒரு நிதியத்தை தொடங்கி அவர்களுடைய மாதாந்த வருமான ஒழுங்குகளையும் அவர்களுக்கான இருப்பிட வசதிகளையும் செய்து கொடுப்பதற்கான ஒரு வேலை திட்டத்தை நாங்கள் தொடங்கி வைத்திருக்கிறோம். அதிலே எங்களோடு அவர்களுடைய குடும்ப உறவுகளும் அவர்கள் கல்வி கற்ற ஜமியத்துல் ஃபலாவுடைய பழைய மாணவர்களும் ஹத்தீமார் இமாம்கள் சம்மேளனமும் அவர்களோடு இணைந்து ஜாமியத்துல் ஃபலாவில் கல்வி கற்ற ஃபலாஹிகளும் இணைந்ததாக இந்த வேலை திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். அந்த வகையில் அன்புக்குரிய உள்ளூர் வெளியூரைச் சேர்ந்த சர்வதேசத்தில் வகிக்குகின்ற அன்புக்குரிய தனவந்தர்களே, குர்ஆனுக்காக வேண்டி அதன் ஷரியத்துறைக்காக வேண்டி தன்னுடைய இரு கண்களும் பாதிக்கப்பட்ட நிலையிலும் தைரியத்தோடு அந்த கல்வியை கற்று சமூகத்திலே உயர்ந்த ஒரு பேஷிமாம் என்கின்ற அந்தஸ்தோடு ஏன் ரமலானில் பதினெட்டு வருடங்களாக தராவிஹ் தொழுகை நடாத்தி வந்த இந்த இமாம் அவர்களுக்கு நாங்கள் எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்ய வேண்டும். அது சதக்கத்துன் ஜாரியா, சதக்கா, ஜக்காத் என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் தொடங்கி இருக்கின்ற இந்த வேலை திட்டத்துக்கு உங்கள் முடியுமான பங்களிப்புகளை நாங்கள் வழங்குகின்ற வங்கி இலக்கங்களுக்கு நீங்கள் அனுப்பி எங்களுடைய இந்த வேலை திட்டம் சிறப்பாக முடிவடைவதற்கு உதவி புரியுமாறு அன்பாக எல்லோர் சார்பிலும் கேட்டு விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சென்ற பதினாறாம் தொகுதி இந்த அருள்மிக்க மாதத்திலே எங்களை விட்டு மறைந்த எமது காத்தான்குடி நான்கு மொஹியுத்தீன் தைக்கா பள்ளிவாயலின் பிரதம பேஷிமாம் அல் ஹாஃபில் எம் எஸ் எம் சஃபீர் ஃபலாஹி அவர்களுடைய எதிர்கால குடும்ப விடயங்களை ஒழுங்குபடுத்துகின்ற வகையிலே அவர்களுக்கான பரந்த ஒரு உதவி திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்கின்ற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்விலே நாங்கள் இந்த இடத்திலே அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எமது பள்ளி வாயிலிலே கடமை புரிந்த மர்ஹூம் சஃபீர் ஹாஃபிஸ் ஃபலாஹி அவர்கள் பதினேழு வருடங்களாக இந்த பள்ளி வாயிலிலே இமாமத் பணி புரிந்திருக்கிறார்கள். உண்மையில் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்பது மிகவும் கவலைக்குரியதாக அது இருக்கிறது. காரணம், அவர்கள் இரு கண்களும் பாதிக்கப்பட்ட நிலையிலே, பார்வை இழந்த நிலையிலே பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு இந்த பள்ளிவாயலின் பிரதம இமாமத் பணியை மௌத்து வரைக்கும் அவர்கள் புரிந்து வந்திருக்கிறார்கள். சிறிய வயதிலே அவர்கள் கல்வி கற்றுக்கொண்டிருந்த பாடசாலையிலே அவர்களுக்கு ஏற்பட்ட திடீர் விபத்தொன்றின் போதுதான் அவர்களுடைய ஒரு கண் பாதிக்கப்பட்டது. நாமும் அவர்களோடு ஒரே வகுப்பில் கல்வி கற்றவன் என்கின்ற வகையில் அவர்களுடைய அந்த பாதிப்பு அது தொடர்பான விடயங்கள் எமக்கு தெரியும். அதிலே இருந்து பல்வேறு சிரமங்களை பாடசாலை கல்வியை முன்னெடுப்பதிலே எதிர்கொண்டு வந்த சபீர் ஃபலாஹி அவர்கள் அல் குர்ஆனை மரணமிடுவதற்காக வேண்டி காத்தான்குடி ஜாமியத்துல் ஃபலா அரபு கல்லூரியின் அல் குர்ஆன் மரணபீடத்திலே இணைந்து தன்னுடைய அந்த மனன கல்வியை அவர்கள் மேற்கொண்டார்கள்.
காலப்போக்கிலே அவர்களுடைய இரண்டு கண்களும் முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் அல் குர்ஆன் மனனக் கல்வியை நிறைவு செய்து எட்டு வருட ஷரியா துறை கல்வியையும் அவர்கள் பல்வேறு தியாகங்களோடு முன்கொண்டு சென்றார்கள். அவர்களோடு கல்வி கற்ற ஏனைய பலாகிகள் அவர்களுக்கு உதவியாக இருந்து அந்த கல்வியையும் அவர்கள் நிறைவு செய்ததன் பின்னர் ஜாமியத்துல் ஃபலா அரபுக் கல்லூரியின் மதிப்புக்குரிய மர்ஹூம் உஸ்தாதுனா ஷேகுல் ஃபலா அவர்களுடைய சிபாரிசின் பேரில் இந்த பள்ளிவாயிலே அவர்கள் பேஷிமாமாக நியமிக்கப்பட்டு சென்ற பதினாறு பதினாறாம் திகதி நடைபெற்ற அந்த விபத்திலே அவர்கள் மரணமடைகின்ற வரை மிக சிறப்பாக அந்த பணியை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த அதிர்ச்சி மிக்க அந்த நடைபெற்ற அந்த விபத்தை தொடர்ந்து எமது பள்ளிவாயல் நிர்வாகமும் அவர்களுடைய குடும்பமும் அவர்கள் கல்வி கற்ற ஜாமியத்துல் ஃபலாவின் பழைய மாணவர்களும் அவர்களோடு கல்வி கற்ற ஏனைய பலாகிகளும் அவர்கள் அங்கம் வகிக்குகின்ற காத்தான்குடி ஹத்தீப்மார் இமாம்கள் சம்மேளனம் என்கின்ற இந்த முக்கிய நிறுவனங்கள் ஒன்றிணைந்து இந்த சபீர் ஹாபிஸ் அவர்களுடைய எதிர்கால நலன் கருதி சில வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்ததன் விளைவாக அது தொடர்பான வேலை திட்டத்தை உத்தியோகமாக தொடக்கி வைக்குகின்ற ஒரு சிறப்பான நிகழ்வில் தான் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, சபீர் ஹாபிஸ் அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள். இரண்டு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும். எல்லோரும் கல்வியை தொடர்கின்ற ஒருவர் அல் குர்ஆன் மனன கல்வியையும் இன்னொரு மகன் தரம் ஆறிலே இப்பொழுது படித்து கொண்டிருக்கிறார். அதே போன்று இந்த சபீர் ஹாபிஸ் அவர்களை கரம் பிடித்த மனைவி உண்மையில் ஒரு ஏழ்மைப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரி. அல்லாஹுவுக்காக வேண்டி இவருக்கு துணை துணைவியாக வர வேண்டும் என்கின்ற அந்த அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் அவர்களோடு இதுகால வரை அவர் வாழ்ந்திருக்கிறார். எனவே சபீர் ஹாபிஸ் அவர்கள் மரணித்தாலும் அவர்களுடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள் கவனிக்கப்பட வேண்டும். அது இந்த சமூகத்துடைய பொறுப்பு என்கின்ற வகையிலே நாங்கள் அவர்களுக்கான எதிர்கால குடும்ப நலனை கருதி மாதாந்தம் அவர்களுக்கான ஒரு வருவாய் ஏற்படுத்தி கொடுக்குகின்ற வகையில் பரந்துபட்ட வகையிலே உள்ளூரிலும் வெளியூரிலும் சர்வதேசத்திலும் உள்ள பரோபகாரிகளிடமிருந்து அவர்களுக்கான உதவித்தொகைகளை பெற்று அதை ஒரு ஒரு சிறப்பான எல்லோரும் இணைந்த ஒரு வேலை திட்டமாக முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் தான் நாங்கள் இன்று அந்த வேலை திட்டத்தை தொடங்கி வைக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கண்ணியமிக்க ரமலானுடைய காலத்திலே சதகா ஜகாத் என்கின்ற உயர்ந்த தர்மங்கள் செய்து நல்ல நன்மைகளை பெற்றுக்கொள்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த எங்களுடைய சமூகத்திலே ஒரு குறிப்பிடத்தக்க பேசுபொருளாக இருக்குகின்ற இந்த எங்களுடைய சபீர் ஹாபிஸுடைய இந்த திடீர் மரணத்தின் பின்னரான குடும்ப நிலவரங்களை கவனத்தில் கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் இந்த வேலை திட்டங்களுக்காக வழங்குங்கள். இதை ஒரு நம்பகத்தன்மையோடு முன்னெடுக்குகின்ற வகையிலே நாங்கள் இந்த ஐந்து மிக முக்கியமான நிறுவனங்கள் எமது பள்ளிவாயலை அடிப்படையாக கொண்டு எங்களோடு இணைந்து மஜ்லிசுல் ஃபலாஹின் என்கின்ற ஃபலாஹினுடைய பழைய மாணவர் அமைப்பும், காத்தான்குடி ஹத்தீமார் இமாம்கள் சம்மேளனமும், சபீர் ஹாபிஸுடைய குடும்பமும், அவர்களோடு கல்வி கற்ற ஏனைய ஃபலாஹிகளும் என்கின்ற இந்த வட்டம் இணைந்து இந்த ப-, பரந்துபட்ட வேலை திட்டத்தை இன்று தொடக்கம் அவர்கள் தொடங்குகிறார்கள். அதற்காக பள்ளிவாயல் உடைய செயலாளரும் மஜ்லிசுல் ஃபலாஹினுடைய தலைவரும் அவர்களுடைய குடும்பம் சார்பில் ஒரு சகோதரனும் இணைந்த ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட், அதாவது வங்கி திறக்கப்பட்டு அதனுடைய வங்கி கணக்கு இலக்கங்களும் உங்களுக்கு வழங்கப்படும்.